அவையோர் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தான் கே சர்மிளா. ஓன நடுநிலைப் பள்ளியில் லட்சுமாபுரம் கிராமத்தில் 7ஆம் வகுப்பு படிக்கிறோம். இந்த பாடலை இயற்றியவர் எங்கள் தலைமை ஆசிரியர்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் we Abhinaya.
சாலை விதிகள். எங்கிருந்து வந்தாயோ, எதற்காக செல்வாயோ, கவனம் கொள்வாயே. கதை பேசி போனாலே கதமாகி போகும் முன்னே அட சாலையில் நடந்தாயே, அதன் விதிகளை மதிப்பாயே. எங்கிருந்து வந்தாயோ, எதற்காக செல்வாயோ. படியிலே தான் பயணம் செய்தால் ஆபத்துக்கள் உடன் வருமே. மது அருந்தி பயணம் செய்தால் மனித உடல் உடன் கெடுமே. குடும்பத்தில குதூகலம் பொங்க குடித்து கார் ஓட்டிடலாமோ? தலைக்கவசம் அணியலனா தலை விதியை மாத்திடுமோ? அட சாலையில் நடந்தாயே, அதன் விதிகளை மதிப்பாயே. எங்கிருந்து வந்தாயோ, எதற்காக செல்வாயோ. விளையாட்டாய் பயணம் செய்தால் வினைகள் வந்து சேர்ந்திடுமே. சிரம் கரம் புறம் சென்றால் வேதனையில் முடிந்திடுமே. ஆட்டோவிலே ஆபத்து பயணம் அனைவர் உயிர் குடித்திடுமோ? 3-4 பேர்கள் பயணம் ஸ்கூட்டர் நிலை கவிழ்ந்திடுமே. அட சாலையில் நடந்தாயே, அதன் விதிகளை மதிப்பாயே. எங்கிருந்து வந்தாயோ, எதற்காக செல்வாயோ. வாகனங்கள் ஓட்டி செல்ல கைபேசி பேசிடுற, சாலைகளில் நடக்கையில நடு ரோட்டில் நிமிர்ந்து செல்ல அம்பில் நச்ச தேங்காய் சில்லா உன் உடலும் நசங்கிடுமே. அட சாலையில் நடந்தாயே, அதன் விதிகளை மதிப்பாயே. எங்கிருந்து வந்தாயோ, எதற்காக செல்வாயோ, கவனம் கொள்வாயே. கதை பேசி போனாலே. நன்றி, வணக்கம்.